Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது அவல் பாயாசங்க. கெட்டியான அவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். பால் எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாங்க. நான் ஸ்டவ் பற்ற வச்சிட்டேன், கடாயம் வச்சிட்டேன். இப்போது ஒரு டீஸ்பூன் நெய் விடுவோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ முந்திரி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ஃப்ரையாக பண்ணிக்கலாங்க. அதுலேயே திராட்சையும் போட்டுக்கலாம். இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். இதில் வேணும்னா நீங்கள் தேங்காய் கூட பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் போடல, வெறும் முந்திரி திராட்சை தான் எடுத்துருக்கேன். இதே நெய்யில் நம்ம அவல் நல்லா வறுத்துக்கலாங்க. அவல் நல்லா கெட்டியான அவலை எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் பாலுக்கு நான் ஒரு 600 ml, ஒரு கப் அவலுக்கு, சாரி, ஒரு கப்பில் அவலுக்கு நான் வந்து 300 கிராம் பால், 600 கிராம் பால் எடுத்துக்கிறேங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க இதை. இப்போ நம்ம இதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. ஊற்று. இப்போ நம்ம இது வந்து 300 ml கப்புங்க. நான் 2 கப்பு ஊற்றுவேன், 600 ml. சரிங்களா?
ஃப்ளேம் ஹை பண்ணிடலாம். இன்னும் ஒரு கப் விட்டுக்கிறேன். இந்த ஒரு கப்பு அவலுக்கு 600 ml பால் சரியாக இருக்குங்க. அப்படி நீங்கள் 500 ml எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 ml தண்ணி விட்டுக்கோங்க, அப்போ சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த அவல் வேக வேக சரியாயிடுங்க, திக்னஸ் வந்துடும். சரி, இப்போ இது கொஞ்சம் பாயில் ஆகட்டுங்க. பால் கொதி வந்துடுச்சுங்க, பொங்கிட்டு. இப்போ நம்ம அவல் போட்டுக்கலாம். இப்போ அவல் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டுங்க. நான் வந்து ஒரு 1/4 கப்பு இன்றைக்கி சர்க்கரையில் தாங்க செய்கிறேன், வெல்லத்தில் செய்யலை, அதனால 1/4 கப்பு சர்க்கரை போடுறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அதே நீங்கள் வெல்லமாக இருந்தால் வெல்லம் கரைச்சி கொஞ்சம் நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சு, ஏன்னா அதில் தூசு தும்பு இருக்கும், வடிகட்டி இது வந்து ஒரு நல்லா கொஞ்சம் ஆறுந்தும், ரொம்பவும் ஆறக்கூடாது, ஒரு 10-15 நிமிஷம் ஆற வச்சு அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கரைசல் விட்டுக்கோங்க. இல்லைன்னா சுட சுட நம்ம வெள்ளை கரைசல் பாலில் விட்டோன்னா பால் திரிஞ்சிருங்க. நான் ஒரு ரிச்னஸ் வர்றதுக்காக, நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் மில்க் மேட் விடுறேங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் கரைஞ்சி வரட்டும். நம்ம முந்திரியெல்லாம் போட்டு இறக்கிடலாம். ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொஞ்சம் நான் கார்னிஷ்க்கு வச்சுட்டு மீதியை இதில் போட்டுடுறேன். முந்திரி திராட்சையும் போட்டேங்க. இது ஒரு கொதி வந்துட்டும் இறக்கிடலாங்க. நம்ம ரெடி ஆகிடுத்துங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, குயிக்காகிடும். எப்பவுமே நான் சொல்கிறதாங்க, வெள்ளிக்கிழமைனா ஒரு sweet பண்ணால் ரொம்ப நல்லது. காலை வேலையிலேயே பண்ணி வைங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க.
பசங்களுக்கும் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈஸியான Payasam. Aval பாயாசம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி சர்க்கரையில் செஞ்சுருக்கேன், நீங்கள் வெல்லத்துலேயும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். சரிங்க, நான் ஆஃப் பண்ணிவிட்டு கொதி வந்துருச்சு. நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடுதுங்க. சூப்பரான ஒரு Aval Payasam. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.